அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமை எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை 2/4/2025. இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி காலை 11:52 மணி வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் கார்த்திகை காலை 8:51 மணி முதல் வரை, பின்பு ரோஹிணி. நாமயோகம் ஆயுஷ்மான் பின்னிரவு 2:11 மணி வரை, பின்பு சௌபாக்கியம். கரணம் பாலவம் காலை 11:52 மணி வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் 0, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம். அமிர்த யோகம் காலை 8:51 மணி வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:14 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:19 மணி. ராகு காலம் மதியம் 12:14 முதல் 1:44 மணி வரை. யமகண்டம் காலை 7:44 முதல் 9:14 மணி வரை. குளிகை காலம் காலை 10:44 முதல் 12:14 மணி வரை. சிரார்த்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. லக்கினம் பூரம் 4, சூரியன் ரேவதி 1, சந்திரன் ரோகிணி 2, செவ்வாய் புனர்பூசம் 3, புதன் உத்திரட்டாதி 1, குரு ரோகிணி 4, சுக்கிரன் புரட்டாதி 4, சனி புரட்டாதி 4, ராகு புரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி திருவாதிரை 3. சந்திரன் குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், மாந்தி கேது கன்னி, லக்கினம் கும்பம், சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.